Hi hello வணக்கம்.
Hi hello வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப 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 ஸ்பெஷலான வீடியோ தான். நிறைய பேர் ஈகரா நாங்களே எப்படா இந்த நாள் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும், அது கிளி, அதுதான் சவுண்டு, பூச்சி சவுண்டு, பூச்சி அந்த பூச்சி சவுண்டு கேட்கும்.
கிளி இல்லாது பூச்சி சவுண்டு.
இன்னைக்கு வந்து செம்மை ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சினால மூத்த கால் ஊன்றாங்க.
முகூர்த்த கால் ஊன்ற ஃபங்க்ஷன்
ஏன்னா வந்து இப்போ அந்த இங்கே வந்து அப்படி தான் சில இடங்கள்ல மூத்த கால் ஊனி எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணுறேன். இன்றைக்கி அந்த ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. எல்லாருமே வந்திருக்காங்க. நான் வீடியோவில் எல்லாத்தையுமே காட்டுறேன். நம்ம வீடியோ புதுசாக யார் பார்க்குறாருந்தா அப்படி பெல் ஐக்கனே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு எதை எடுத்துகிட்டு வர?
கவர் கொடுத்தேன், அதான் எடுத்துட்டு கையில் வச்சுருக்கேன்.
கவரையா அந்த கொண்டு வரணும். சார் நான் வீடியோ எடுத்ததில் மறந்து விட்டேன்றாமா. இந்த கோயில் தான் நம்மளோட எல்லை காவல் தெய்வம். அவனுக்கு அவருக்கு எப்பயுமே அந்த ஐயாவுக்கு வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு தான் எல்லாமே பண்ணுவோம். இன்னைக்கு பத்திரிக்கையும் சேர்த்து வச்சிடலாம்னு கொண்டு வந்திருக்கோம்.
சூடத்தை கொடு,
இந்தா.
மேலே ஏற முடியாதோ.
சும்மா கீழே பத்து வேலை வேற ஏற வேணாம்.
ரெண்டு ரெண்டு முப்பது பார்க்க ஆள் இருக்காங்க, ரெண்டு அறுபது பார்க்க ஆள் இருக்காங்க, ஒன்று ரெண்டு பத்து பார்க்க ஆள் இருக்காங்க. அதுக்கு தகுந்த வேலை பார்ப்பேன் இல்லை, பார்த்துக்கங்க. எல்லாத்தையும் கரெக்டாக
வேலன் ரெடி ஆயிட்டாரு.
ஒன்றும் இல்லைப்பா, இந்த நூறுரூவா பத்திரம் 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 இருக்குல்ல, மாதிரி கையெழுத்து போட்டு வாங்கிருங்க.
இங்க பாருங்க வேலா.
வேலா தங்கப்பிள்ள ஐயா.
எந்த ஒன்றும் நீங்கள் அது வந்து உள்ளே
எக்ஸ்ட்ரா மூணு ரூபா வரும். எவ்வளவு பெரிய
நீங்கள் பத்திரத்தை வாங்கினீங்கன்னா இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி எழுதிருந்தேன்.
எங்கள் அத்தை வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எப்போ
அதான் அதான் கொண்டு வர ஒன்பது ஒன்பது
மூக்கா ஏன் மூக்கா வருது?
காலைல எஞ்சி
மணல் வேணுமா? அப்போ லேபர்
எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்காக உழைத்த ஒரு எங்கள் டாடி. இங்கிட்ட வராமா?
அந்த
இல்லை அப்படியே ஃபோட்டோ அப்படி அப்படி இருங்க, அப்படியே இரு. திருப்பி இரு, திருப்பி இரு. ஆ கை போடு. எங்கள் அப்பா பாரு, எங்கள் அப்பா பாரு, சாண்ட் டீஷர்ட்டில் நிற்பார், நல்லா இருக்கு.
மட்டுமா தண்ணியா அக்கா காணுமா? இந்த இருக்கு அக்கா. வாங்க மச்சான்.
வாங்கண்ணே வாண்ணே வாண்ணே, வாங்க வாங்க, எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
என்ன மச்சான்?
இங்கனே வச்சிடவா உள்ள வைக்கவா?
எங்கே வைக்க? இங்கேயே வச்சிடலாம்.
அம்மா ஒன்று
இல்லை இங்கேயே வச்சிரு, அப்புறம் எடுத்துக்கிருவோம்.
இங்க வாடா, இங்க வா, இங்க வா.
மாமாட்ட மாமா ஒரு ரூபா இருக்கா? ஒரு ரூபா
இங்க இங்க கொடுங்க, இங்க.
கொண்டு போ மகி.
ஆ கொண்டாந்து வைங்க.
இதில் வைக்கணுமாண்ணே?
Very good.
நாங்க எடுத்து உன்னை கடிச்சுப்போம். நாங்க கடிச்சுப்போம் என்னையா?
அவர் பாத்திர கடை ஓனர், இவர் தான் கொண்டாய் போடுறது.
மகி
டேய் டேய் டேய், யார் இது? அது யாரு? அது யாருன்னு சொல்றா? இங்க வாடா, இங்க வாடா. அது அங்க என்னமோ பண்றா, சீட்டுன்னு நினைக்கிறேன்.
விளக்கம் எடுத்துக்கிறோமா?
இல்லை பூ
அம்மா, இந்த விளக்கெல்லாம் அங்கே எடுத்துக்கிறோமா?
திரி திரி போடுவியா?
ஏ சேவ் சட்டை இங்க வாடா.
ஆமா,
பெருசா இருக்கு.
பெருசு பெருசு பெருசா இருக்கு, பெருசா இருக்கு. உண்டு வத்தலை பிடிச்சி உண்டு.
அம்மா திரி எங்கம்மா?
பூமி சாமி பாட்டு இருக்குல்ல, வாடி வாசல் திறந்திருக்கு பாரு பாரு, கேளு கேளு, அதுக்கு விடுங்க. அதுக்கப்புறம் பூமி சொல்லுவாங்க.
கடுப்பான
ஸ்கூல் போலையா?
இப்படி கடப்பாறை கிடப்பாரு.
அந்த அறுபது மண்ணு.
எல்லா இடத்துலையும் இப்போ இதுதான் டவுனுக்கு பூரா கல் வச்சுட்டாங்கல்ல. ஆ பூரா இடத்துலையும் இப்போ இது.
திரிய நினைச்சுக்கா, திரிய திரிய நினைச்சுக்கோமா.
இந்தா.
சாயம் போடுவா, சாயம் போடுவா. அப்புறம்
உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ.
சொல்லுங்கண்ணே. ஆ அவுத்துருங்க அவுத்துருங்கண்ணே, அவுத்துருங்க அவுத்துருங்க. ரூபா அவர்கிட்ட தான் வாங்கினேன். நாளைக்கு போவேன். இந்த இங்கே தான் அங்கே தான் மூத்தாள் போட்டுக்கிட்டு இருக்கேன் நமக்கு.
தர்சா அப்படியே
சொல்லலாம்.
சாமி கும்பிடுதா சார்?
சரிங்க சரி, நான் கூப்பிட்றேன்.
சாமி கும்பிடுமா?
கூப்பிட்றேன். சரி.
அக்கா கூப்பிட்டா போ.
உன்னை இறக்கி விடுங்க கீழே. முல்லை இருக்குது.
கீழே சுற்றி விடுங்க. கீழே
அடிச்சுட்டு போறேன். அதை அடிச்சு தாங்க மாட்டேன்.
கருகும்ல.
அது ஒன்று பொறுத்து விடுங்க.
தம்பி எங்க?
ஆ இப்போ இந்த சூர சூரக்குளத்தில் இருக்கிற ஒரு அரை நேரத்தில் வந்துடுவேன்.
அங்கிட்டு போய் ஃப்ரேமை முறைக்காதே, அங்கிட்டு போய் நின்னியா.
அவரை கூப்பிடுங்க.
விட்டு முடியல.
சாமியே சரணம் ஐயப்பா.
இங்கே
வேற வேற.
தேங்காய் உடச்சிங்க, தேங்காய் வந்து பை.
வாங்க.
இந்த விடுங்க, அந்த விடுங்க.
மச்சான் நீங்கள் இருங்க மச்சான், கொலா பண்ணிக்கலாம்.
இது ஒண்ணு வச்சு ஓட்ட வராது.
கொலா பண்ணிக்கலாம்.
என்ன நீ கொலாப்ஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை.
ஏய் சாமி கும்பிடும்போது இந்த விடுங்க.
குடும்பம் வச்சுருங்க.
உடச்சு விடு.
ஆமாம்,
அப்படிதான் நினைக்கிறேன்.
நீங்கள் சந்தனப்பட்டு மூன்று போய்ங்க, மூன்று பால் ஊற்றுங்க.
தள்ளி வைங்க.
நீயும் தொட்டு வைக்க.
சூடு கூட ஒரு பாக்கெட் இதில் ஊற்றிடும், அதுலேயும் ஊற்றிடுமா?
உள்ள உள்ள
நல்லா இருக்கு. ரொம்ப வச்சா புகை அடிக்குது.
தொட்டு வைங்க, போட்டு தான் தொட்டு வைங்க.
வாடா.
ஊற்றுங்க நிறைய. கோமியம் கூடிய காசு கொடுத்தாங்க. நிறைய எடுத்தீங்கப்பா.
உள்ளதானே
ம்.
நிறைய வைங்கடா, நிறைய வைங்க.
இது தென்னை போகல.
சுட சுட இன்னொன்று வை. சுட இன்னொன்று எடுத்து
சூடு எடுத்து
தின்ன வைக்காத.
போதும் போதும். இல்லை இல்லை, நீங்கள்
நீங்கள் பூசிக்கோங்க. ஆ வாங்க.
சூடு தெரிஞ்சு.
சொல்லுங்க. இந்த மூர்த்தாள் போட்டுட்டு இருக்கேன், இந்த கூப்பிடுறேன். மூர்த்தாள் போட்டுட்டு இருக்கேன்.
தண்ணியா இல்லை, கட்டியாக இருக்கும்.
அதான் அதான் லைட்டாக இது.
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்று. கூட
தொடச்சுக்கோங்க, கழுவி.
சாமி குடு, சாமி குடு, சாமி குடு.
இந்த மாதிரி பேப்பர் வச்சு தொடச்சு.
வாடா தம்பி.
மது வா, நீ போ வா.
இங்கே கொண்டாங்க, வா.
போதும் போதும் போதும்ப்பா, கரெக்டாக இருக்கும். எனக்கு எரியுது.
ஓ, பாலை மூணு தடவை அதில் ஊற்றுறல, அது பக்கத்தில் உள்ளதை எடுத்து மூணு தடவை.
சந்தனம் மூணு இடத்துல வச்சுருக்கேன்.
நீ ஒரு அழுக போகிறேன். முன்னாடி தானே தூக்கவா? வா.
அப்பாவை காணுமா? அந்த பாரு இருக்கேன்.
தனியா பேசுறேன்.
ஏய், நீங்க வாங்குறாடே.
ஏ மாதுளை பழத்தை வீசுறான்.
இங்க வா, வயசு நீ வா, ஓடியாடி. சந்தனம் வச்சுட்டு போலாம்.
மை வாடா.
நீ வைங்க. சந்தனம் வைக்க.
வாங்க.
மேக்கப் போட்டு வந்திருக்காங்க போல ஆளு.
உட்காந்துருப்போம். வச்சிருச்சு அருள் வச்சாங்க.
அதை எப்படி அம்மாச்சி எந்திரி எந்திரி, அதில் ஊற்று.
இங்கே பார்த்தா அண்ணன் பண்றேன், இங்க பாரு அண்ணன் பண்றது பாரு.
இங்க என்ன பண்றேன் பாரு, நீ வந்து பண்ணு. வா
வா, வா, போட்டு இது நல்ல அந்த தான்
அப்பா அப்பா வராரு, வா.
தூக்கில் தான் போகணும்.
தசா வா. என்ன வச்சிரும் வச்சிரும் இரு, அல, அல, இரு வச்சிரும் வச்சிரும் வச்சிரும். பிடிக்கிறியா?
சூடு சூடு ஒன்று.
சூடாங்கப்பா.
இதில் ஊத்து தசா.
எட்டலை அவங்களுக்கு.
விடு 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 தம்பி. கீழே கை இதோடு.
செருப்பு போடு, செருப்பு போடு.
அவ்வளோதான்.
ஆ, ஃபுல்லாக ஊற்றிடுங்க. அது சின்ன பையன்.
இந்த அவனுக்கு
கருப்புனி.
நீ அப்படியே எல்லாம் சேர்ந்தா ஒண்ணா.
அப்படி ஊத்திரு. அது சிந்து இருக்க சிந்து.
ஊத்துறா போடா.
போடா. என்ன எல்லாரும் கை காட்டுறீங்க?
பூரா ஊத்திடு அப்படியே.
வா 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 வா.
இப்படி மேலே தூக்கணுமா?
சும்மா வைடா.
நீ எப்படி குயின்ஸ் கிரீம் தடவி கிடப்பா, அந்த மாதிரி தடவு.
சின்ன பிள்ளை.
அப்படியே அள்ளி ஊத்துற எல்லாத்தையும்.
இப்போ ஆன் பண்ணி தான் இருக்கு.
ஊத்து. ஆ, அப்படியே அப்படியே ஊத்துறா ஊத்துறா அப்படியே. அப்படியே எடுத்து மூணு வட்டம் ஊத்திடா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படியே அப்படியே மூணு வட்டம் ஊத்துறா.
கரண்டியில் வருமா?
டேய் மொத்தமாடா.
ஆமா, அதை மட்டும் ஒதுக்கி வை. ஏன் ஒதுக்கி வை.
எடுத்துக்கோடா, ஆச்சு அந்த இருக்குல்ல.
நேரம் பார்த்துட்டு.
தண்ணி அப்பா தட்ட போ, தண்ணி இருக்கு பாருங்க, வா.
ஆ, அப்படியே தூக்கி அதே அதே சரி சரி சரி, இரு, கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். சரி, வாங்க.
தெரியுறியா தெரியுறி.
வாங்க எல்லாரும் வாங்க அப்பா வாங்கப்பா.
தெரியுறியா மச்சான்?
வாங்க பிடிங்க.
ஏய் லட்சம் முடியாடா.
வா லட்சு, வாங்க எல்லாரும்.
அதை மட்டும் கூட்டிக்கலாம்.
இங்க வரேன். மகி வாடா.
இங்க வா, தொட்டு புடி அம்மா, தொட்டு புடி வா.
இருங்க இருங்க இரியா, அவன் மவனே என்ன இல்லையா? வீட்டுக்கு சொந்தக்காரனே என்ன இல்ல? என்னன்னு?
கீழே பத்தி இருக்கு, முடியாந்துரு.
எடுத்து நம்ம தான் எடுத்திருக்கோம்ல, அதே பாட்டா கன்வெர்ட் பண்ண.
சும்மா அதனால சும்மா திரிவாரு.
கட் பண்ணிடுவா.
இன்னொரு வாடி இருக்கு.
டேய் மண்ணை
இந்த இருக்கு மாமா, இந்த அள்ளி இருக்கு.
கருப்பு, அந்த வாளி மண்ணு தூக்கிட்டு. என்ன வேணுமா?
இது போதும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாயிரும்.
ரைட்டு.
பத்தாது.
போதும் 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 இது போதும்.
சாயம்.
இதை விட சின்ன வாளியில வச்சிருக்கேங்க.
கொஞ்சம் தள்ளிட்டாப்பா, போதுமா?
போதும் போதும், அதெல்லாம் நிக்கும்.
ஆர்டர் போட்டுறேன்.
ஏய்.
கருப்பு அன்பு மாப்பிள்ளை.
ஆமா, ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க.
இதுல போடுங்க.
எல்லாம் நாங்கள் வரதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கு முன்னாடி அவங்க தான் ஃபஸ்ட்டாக வந்தது. ஆ முடிஞ்சுங்கம்மா. அத்தனை கொடுக்கவா?
சும்மா இருக்கட்டும், நிறைய இருக்கு.
சரி சரி.
இங்கே உட்காந்துருக்க என்னடா? ஆ சரி. நான் இல்லை, இனிமே தான் இந்த இப்போ வாங்கிட்டு போகிறேன். இனிமே தான் சாப்பிடணும்.
ஆ சரி.
ஆ நன்றிங்க. நல்லபடியா வந்து முகூர்த்த கால் முகூர்த்த கால் ஊண்டியாச்சு.
ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, முகூர்த்த கால் ஊனியாச்சு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே ஃபேமிலியில வந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மாமா வந்து பால் காய்ச்சி கடை வேறு இருக்குல்ல, எல்லாத்தையும் போட்டு வர முடியுன்ற மாமா மட்டும் வரல. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்பீங்க, ராம் அப்பா வரலையான்னு கேட்பீங்க. அதுக்காக தான் இப்போ சொல்றோம்.
அப்பா வந்தால் அம்மா வர முடியாது, அம்மா வந்தால் அப்பா வர முடியாது, அப்படி தான் இருக்குது. இப்போ பால் காசிக்கு வந்து எல்லாருமே வந்துடுவாங்க.
பால் காய்ச்சிக்கு எல்லாருமே வருவாங்க.
இந்த நாள் வந்து நமக்கு இன்னும் ஒரு ஆறு நாள் தான் இருக்குது, ரொம்ப குறுகிய நாள் தான் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சு. யாரும் கொடுக்கலான்னு தப்பாக எடுத்துக்க வேண்டாம்.
ஆமா, யாருக்கும் பர்சனலாவே யாருக்கும் கொடுக்கலன்னா எங்களுக்கு
ஏன்னா யாவும் இல்லை, எங்கெங்கே கொடுக்குன்னே தெரியல, யாவும் வர மாட்டேது.
அதான் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
ம்
ஏ என்னை காட்டு கொஞ்சம். ஹாய் அம்மு குட்டீஸ், மச்சான் அக்கானும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, யார் யார் கொடுக்குன்னு தெரில. அதனால் எல்லாருக்கும் பொதுவாக அந்த கருப்பு உங்களை கூப்பிட்றேன். எல்லாரும் வீடு புண்ணியவச்சனைக்கு
அன்னைக்கு பால் காய்ச்சி அன்னைக்கு
பால் பால்
பால் காய்ச்சிக்கு வந்துருங்க.
இல்ல, பால் காய்ச்சி அன்னைக்கு நம்பர் வந்து இருக்குல்ல, அதுக்கு வந்து கருப்பை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க எல்லாரும். என்ன
நல்லா அழகான பொண்ணு வந்துச்சுன்னா நான் கூட்டியா அதெல்லாம் இல்லை, காட்டு கால் பண்ணுங்க, அட்ரஸ் சொல்கிறேன், கூட்டியாந்து வீட்டை கட்டுறேன், பால் காய்ச்சி வரோம், சாப்பாடு போகிறோம்.
நல்ல பையன்.
அதனால் மறுநாள் தான் விருந்து, அதையும் சாப்பிட்டு.
ஓகே அவங்க குட்டீஸ், இப்போ சாப்பாடு போய் ஆர்டர் போடணும். நான் போயிட்டு வரேன். வீடியோ நம்ம முடிச்சிடலாம். எங்க அத்தையை நான் காமிக்கலையா மக்களை? நான் காமிச்சேனா இல்லையா? எங்க அத்தை விளக்குல பொட்டு வைக்க விளக்குல பொட்டு வைக்கும் போது நான் காமிச்சேனா இல்லையா? நீங்க பாத்தீங்களா வீடியோ? பாருங்க. எல்லாரும் வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சு. நீ அடுத்தடுத்து இந்த வீக் ஃபுல்லாமே ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்கும் எங்களுக்கு. எல்லாரும் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
மாடு முடிஞ்சு வச்சு போல தசா
எல்லாரும் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
போமா, இரு போ, சாப்பிட்டு போ, இருடா சாப்பிட்டு போங்க.
வடை, இட்லி, பொங்கல். வெளியே பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சூப்பர் அப்டேட்டான வீடியோ வந்துட்டே இருக்கு உங்களை தொடர்ந்து. நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாளை எங்களால் மறக்கவே முடியாது. கூடிய விரைவில் பால் காய்ச்சி வீடியோ அண்ட் எல்லா வீடியோவுமே அப்கமிங் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
எல்லா வீடியோக்குமே வீட்டோட வீடியோ எல்லாத்துக்குமே ட்ரெண்டிங்கு எல்லாமே அவ்வளோ நல்லா போயிட்டு இருக்கு. கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட அம்மு குட்டீஸ் அவ்வளோ ஒரு ஹாப்பியஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்படியே தொடர்ந்து எல்லா வீடியோக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் எப்பயுமே என் கூட இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.